சார், நம்மக்கிட்ட ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது, உண்மையிலே ரொம்ப நல்ல பழக்கம். விசேஷத்துக்கு போகலை அப்படின்னாலும் துக்கத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா விசேஷத்துக்கு போகிறதுல சில முன்னுக்கு பின் முரண் இருக்கும், ஏதாச்சும் வீம்பு வம்பு ஏதாச்சும் இருக்கும். ஆனால் துக்கத்தில் எவ்வளவு இருந்தாலும் அதையெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு அந்த மனுஷனுக்கு செய்ய வேண்டிய மாதிரி, ஏன்னா இதுக்கப்புறம் அந்த மனுஷனை பார்க்க போகிறது கிடையாது. இப்போ மதன் பாப் இருக்காப்புல இல்லையா, மனுஷன் சிரிக்கிறதுக்காகவே பிறந்த ஒரு மனுஷன். அவர் சிரிக்க வச்சாரா இல்லையான்றதுலாம் அடுத்த பேச்சு. ஆனால் மனுஷன் என்ன நேரமும் சிரிச்சு, எதுக்கு சிரிக்கிறார், நல்லா தான் இருப்பார், எதுக்கு சிரிக்கிறானே தெரியாது. அவர் சிரிக்கிறத பார்க்குறப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சிரிப்பு வந்துடும். அது அவர் ஒரு நிமிஷம் அந்த அந்த ஒரு சிரித்தா எல்லோரும் ஒரு அஞ்சு செகண்டு பத்து செகண்டு, அதிகபட்சம் போனால் ஒரு இருபது செகண்டு. ஆனால் அந்த மனுஷன் ஹைவேல போகிற மாதிரி சிரிச்சு எப்போ நிப்பாட்டுவாப்புலன்னு அவருக்கே தெரியாது. அதுவாக ஒரு ஸ்லோவாகி முடியலை, இந்த இடத்துலலாம் ஏதாவது பெயின் ஈன் ஏதாச்சும் வந்துச்சுன்னா நிப்பாட்டுவாப்புல போல். அந்த அளவுக்கு வந்து சிரித்து அதுக்கு ஒரு அடையாளமாக, அதாவது சிரிக்க வச்சவர்னு சொல்லிட்டு ஒரு அடையாளம் பல பேருக்கு இருக்குது. என்எஸ்கேல ஆரம்பித்து நம்ம விவேக் வரைக்கும் இருக்குது. ஆனால் சிரிக்கிறதையே ஒரு அடையாளமாக வச்சுருக்கிற ஒரு ஆள் இறந்துட்டாப்புல. எழுபத்தோரு வயசு வயசாயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து இழப்பு எல்லாம் நம்ம பேசினாலும் எழுபத்தோரு வயசு. ஏன்னா அப்போ நிறைய இன்னும் நம்ம நிறைய நிறைய பார்த்துட்டோம், இன்னும் நம்ம நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. எல்லாருக்கும் வயசாகிட்டு இருக்குது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஆனால் என்னென்னா அந்த கடைசி மரியாதை, அந்த ஒரு பையன் யாருன்னே தெரியல, உண்மையில அந்த பையன் யாருன்னே தெரியல, அவர் அவ்வளோ ஃபீல் பண்ண. வீட்டை பாருங்கடா, வீட்டை பாருங்களேன், ஏதோ அபேண்டன் பண்ண மாதிரி இருக்குது. இந்த தள்ளி வச்சுருப்பாங்கல்ல, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருப்பாங்கல்ல, அந்த வீடு மாதிரி இருக்கும். ஒரு துக்க வீடு. எவ்வளோ பெரிய ஒரு ஆள், எல்லாருக்கும் தெரிகிற ஒரு மனுஷன், எல்லாருக்கும் ஒரு மனுஷன் தெரி தெரிகிறதே இவ்வளோ பெரிய சாதனை சார். ஆனால் அப்படி இருக்கிறப்போ அந்த மனுஷன் எவனுமே மதிக்கலை அந்த மனுஷனை. ஆக்சுவலி மதிப்பு அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இப்போ ஒரு கிங்காங் வீட்டுக்கு போனால் கூட மொய் எழுதணும், காசு கொடுக்கணும், இல்லை வேறு ஏதாச்சும் ஒன்று செய்யணும், இல்லை பல விதமான கஷ்டங்கள் அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் அந்த விசேஷத்துக்கு போகிறப்ப நமக்கு தோணலாம். ஆனால் இங்கே ஆனால் சும்மாவும் சொல்லக்கூடாது. இங்கே வந்தாலும் இவங்களும் சும்மா சுற்றி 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 அ அத்தனை பேர் எதுக்கு அங்கே போய் நின்னாங்க, மைக்கு கேமராவெல்லாம் தூக்கிட்டு இது பண்ணவா என்ன, அவர் மேலே உள்ள மரியாதையே என்ன? அவங்களுக்கு இதை வச்சு ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் அவ்வளோதான். பட் இருந்தாலும் எவனுமே அந்த பக்கம் எட்டி பார்க்கல அப்படின்றது தான் ரொம்ப கொடுமையான. அதை வரணுன்ற கட்டாயம் கிடையாது சார், பட் மனசுன்னு ஒன்று இருக்குல்ல. நம்ம கூடயெல்லாம் அவர் வந்து அவர் நம்ம டிஸ்டன்ஸில் தான் பார்த்துருப்போம், அது ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போம். நம்ம போயிட்டு அவர் கூட பழகி டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதெல்லாம் நமக்கு அதை ப நான் அந்த பெரிய பெரிய ஆளுங்க கூடலாம் நம்ம இருக்கிறதுக்கான வாய்ப்பு. ஆனால் கூட இருந்திருப்பாங்க, இல்லை பல நேரங்கள் இருந்திருப்பாங்க. வந்து ஒரு மரியாதைக்கு ஒரு எட்டு பார்த்துட்டு போயிருக்கலாம், ஒன்றும் குறைஞ்சி போயிட போகிறது இல்லை.
அவர் ஒன்றும் கொலை குற்றவாளியோ, அவர் ஒன்றும் டெரரிஸ்டோ நக்சலைட்டோ இல்லை, போனால் நம்மளையும் சந்தேக கேஸில் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்களோ அப்படின்னு ஏதாச்சும் நினச்சிட்டா இல்லைன்றது தெரில. ஒரு பயம் எட்டி பார்க்கல. பரவாயில்ல, விழுந்து விழுந்து கூப்பிட்ட மனுஷனுக்கே எவனையும் அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கல. இவர் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டார். இவருக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்குறதுல ரொம்ப தப்பு. கூட இருந்தாங்க, அவர் மேலே மரியாதை வச்சுருந்தாங்க, மதிப்பு வச்சுருந்தாங்க, அவர் மேலே அன்பாக இருந்தவங்க கண்டிப்பாக அவர் கூட இருந்திருப்பாங்க. நடித்தவங்க அத்தனை பேரும் அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. இனிமேல் வாங்கி போயிட்டு என்ன பண்ணுறது? அதை அவர் கூட பக்கத்துலேருந்து நடிப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க அத்தனை பேரும் இதில் தெரிஞ்சுக்கலாம். இது ரியாலிட்டி. அவ்வளோ அது அவரை வச்சு நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிற ஒரு ரியாலிட்டி, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அதனால் இப்போ உங்கள் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்களாம் கடைசியில் நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்கன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஒரு வேளை அவங்கள்ட்ட நீங்கள் ஏதாச்சும் வாங்கி நீங்கள் ஏதாச்சும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது, உங்கள்கிட்ட ஏதாச்சும் அவங்களுக்கு வர வேண்டியது இருந்துச்சு, இல்லை ஏதாச்சும் ஆக வேண்டியது இருந்துச்சுன்னா அப்போ வேணால் ஃபீல் பண்ணுவாங்களே தவிர வேறு எக்காரணம் முதற்கொண்டு யாரும் எதுவும் உங்களுக்காக ஃபீல் பண்ண மாட்டாங்க.